மாதிரி எழுதுவா.
நீ அவன் சொல்ற மாதிரி எழுது. எனக்கு வாழ்க்கையை வெறுத்து போச்சு போ. அண்ணன் அருள் அண்ணன் வாங்க அண்ணன், வணக்கம் அண்ணன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. அகஸ்டின் ப்ரோ என்ன நடக்குது இங்க?
டைம்
என்ன நடக்குதா? ஒன்றும் இல்லை ப்ரோ.
36.
நான் நலம் அண்ணா, நீங்கள் நலமா? வீட்டில் அனைவரும் நலமா? உங்க ஊர்ல மழையா? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா சொல்லியிருக்காங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அண்ணா. மாமாவிற்கு ரெஸ்ட் இல்லை, சிங்கிள் கேப்பில் வந்து விட்டு போயிடுவாங்க. Hi teacher, how are you? I am fine student. எப்படி இருக்கீங்க நீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அருள் தம்பி வணக்கம் சீதானி சொல்லியிருக்காங்க. நான் நலம் இருக்கேன் தங்கச்சிமா. சாப்பிட்டீங்களா அண்ணா? அண்ணி என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஓகே. ராமர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் வாங்க. நேச்சர் ப்ரோ நீங்க சாப்பிட்டீங்களா? பிரியம்மா கேட்டிருக்காங்க. ஏதோ நடக்குது என்னன்னு புரியல அகஸ்டின் ப்ரோ. லைக் பண்ணுங்க மக்களே. குமரா பல்லு போடுங்க பல்லு போடுங்கணுன்றாது குமரா. ஒழுங்கா பல்லும் தேய்க்கிறதுல ஒண்ணும் இல்லை.
வலிக்குது.
வலிச்சா வலிச்சுன்னு போது போ, போட்டு நோண்டிட்டே இரு அந்த பல்ல. I am not fine teacher. You are real டீச்சரா? டீச்சர்லாம் இல்லை, நீங்கள் டீச்சர்னு சொன்னதுனால நான் இப்போ ஸ்டூடெண்ட் சொன்னேன்.
வச்சுட்டு போகணும். பார்த்து பார்த்து டைம்.
டீச்சர் இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப். என்னெல்லாம் எல்லாமே லைக் பண்ண சொல்றியே.
பார்க்கணும் பார்க்கணும். என்ன பார்க்கணும்?
என்னது? பவிமா பவிமா வரவே இல்லை. என்ன அகஸ்டின் ப்ரோ எங்க தானே அவர்களை என்னையும் கேட்க சொன்னீங்க. இருக்கட்டும் இருக்கட்டும். அருள் தம்பி இன்னும் சாப்பிடவில்லை.
நான் இது கேமரால பார்க்குறேன் குடு.
கேமரால பார்க்குறியா?
கேமரா கேமரா எங்காச்சும் ஒரு கேமரா பார்க்க மாட்டான்.
எங்க கோழி நடக்குது, ஆடு நடக்குது, மாடு நடக்குது, ஏன் மனுஷன் கூட நடக்கிறான்.
அது வந்து லைட்.
Yes all friends, bye bye. Okay bro. Ramar என்ன சொல்லுங்க? அகஸ்டின் தம்பி சொல்லியிருக்காங்க. நான் சாப்பிட்டேன் பிரியாக்கா. ஓகே மகாராஜ் ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. ஹாய் வாங்க, welcome. நம்ம லைவுக்கு என்ன புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம VR vlog channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. லைவ் முடிஞ்ச சேனல் வாட்ச் பண்ணி பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
ஹாய் அக்கா, நான் சஞ்சனா. வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. Okay, why I am not fine? Reason I not love with girl in my age. 18 ஏஜா? சூப்பர். ஈசா ஐயா பாய் சொல்லியிருக்காங்க. அண்ணி மணி என்ன ஆகுது? இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க? எஸ், பாய் சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே, பை அண்ணி, போய் சாப்பிடுங்க. அருள் தம்பி ஒரு போயிட்டு வந்து. ஓகே ஓகே அக்கா வாங்க. அகஸ்டின் தம்பி, அஸ்வின் தம்பி வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi hello Selvaraj bro. Hi hello தங்கச்சி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாம்பார் சாதம் நான் சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? பாத்தீங்களா தங்கச்சிமா, சீதா நீ கமெண்டர் படிக்கிறேன் சொல்லி அப்படியே அருள் தம்பின்னு கூப்பிடுறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்ல வந்தேன். விஸ்வா ப்ரோ, ஒன்றும் பண்ண முடியாது ப்ரோ. வணக்கம் யூ, வாங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ரவியேந்திரன் ப்ரோ வாங்க, வணக்கம். தங்கச்சி வணக்கம் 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 உறவுகளை வணக்கம் வணக்கம் வாங்க. ரவேந்திரன் ஹாய் வாங்க, welcome. அக்கான்னு சொல்லியிருக்கீங்க, ஹாய்மா வாங்க. ஆமா அண்ணி, அப்பளே சொன்னீங்க இல்ல. பரோட்டா சாப்பிட்டேன். பரோட்டா சாப்பிட்டீங்களா? என்னட்டு சாப்பிட்டீங்க அப்பங்க? இந்த தங்கச்சி விட்டு பரோட்டா சாப்பிட்டுருக்கீங்க.